ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. உங்களுடைய வீடு இந்த மாதிரி இருந்தாலே வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி என்ன தான் கெட்டியிருந்தாலுமே வீட்டில் நம்ம சில விஷயங்களை தவறாக செய்யும் பொழுது அதனால் நமக்கு பண கஷ்டமும் நிறைய பின்னடைவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. என்ன தான் வீட்டை வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து கெட்டினாலுமே வீட்டில் அந்த செல்வ கடாட்சம் நிலைக்கவில்லை என்பது தான் பெரும்பாலும் நிறைய பேருடைய வருத்தமாக இருக்குது. வாஸ்துப்படி நம்முடைய வீட்டை அமைத்து கொண்டாலும் நாம் செய்யக்கூடிய சில தவறுகளின் மூலம் நம்முடைய வீட்டிற்கு கஷ்டம் வரதான் செய்யும். அதில் சில தவறுகளை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நம்முடைய வீடு லட்சுமி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய வரவேற்பறையில் முதலில் நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது ஃபஸ்ட்டு எந்த ஒரு விருந்தினராக இருந்தாலும் சரி, தெய்வங்களே மகாலட்சுமி தாயாரே உள்ளே வருவதாக இருந்தாலுமே வாசலை தாண்டி முதல்ல ஹால் வழியாக தான் வரணும். அந்த லட்சுமி கடாட்சம் வருத பாதையில் இந்த மாதிரியான தவறான சூழல்கள் இருந்தாலே நம்மக்கிட்ட இருக்கின்ற அந்த செல்வ வளங்கள் எல்லாமே நம்மிடமிருந்து சென்று விடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் முதல்ல இதெல்லாம் உங்கள் வீட்டில் தவறாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து முதலில் சரி செய்து கொள்வது மிகவும் நல்லது. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டிற்குள்ளே நுழைபவர்களை முதலில் வரவேற்று நாம் அமர வைப்பது இந்த வரவேற்பறையில் தான். இதற்கு அர்த்தம் வீட்டிற்குள் நுழையும் மகாலட்சுமியும் முதலில் அமரப்போவது நம்முடைய வரவேற்பறையில் தான். வீட்டின் வரவேற்பறை புதனுக்கு சொந்தமான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டுள்ளது. புதன் பகவான் இருக்கக்கூடிய இடத்தில் சிவப்பு நிற பொருட்களுக்கு இடமே இருக்கக்கூடாது. அதாவது வரவேற்பறையில் ஹாலில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம அகற்றி விடுவது மிகவும் நல்லது. சிவப்பு நிறத்தில் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனு, மின் விளக்குகள், சிவப்பு நிறத்தில் சோஃபா, சிவப்பு நிறத்தில் பெயிண்ட் போன்ற விஷயங்களையும் தவிர்ப்பது மிக மிக நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஹாலில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு திங்ஸாக இருந்தாலும் அதை ஹாலில் வைக்காமல் வேறு இடத்துல வச்சு கொள்ளலாம். அதற்கு பதிலாக மஞ்சள் நிறத்தில் வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்களகரம் நிறைந்திருக்க வேண்டுமென்றால் உங்களுடைய வரவேற்பறையில் ஹாலில் எப்பொழுதுமே மங்களகரமாக இந்த மஞ்சள் நிறத்தால் முடிந்தவரை உங்களுடைய வரவேற்பறையில் அலங்கரித்து கொள்ளுங்கள். நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கட்டும், ஏதாவது பொருள் வாங்கி வைக்கிறீங்க, சோஃபா இப்படின்னு எதுவாக இருந்தாலுமே அது மஞ்சள் கலர்லேயோ இல்லை பிற நிறங்கள்லேயோ, சிவப்பை தவிர்த்து பிற நிறங்கள்லேயோ நம்ம வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. மஞ்சள் நிறம் மங்களத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கூற்று. மஞ்சள் நிற புடவை உடுத்திய மகாலட்சுமி தாயார் திருவுருவப் படத்தையும் வரவேற்பறையில் எல்லோருக்கும் தெரியும்படி மாட்டி வைப்பதும் மிகவும் நல்லது தான்.
நிறைய பேருடைய வீடுகளில் இடப்பற்றாக்குறை காரணமாக கட்டிலை வரவேற்பறையில் போட்டு வைத்திருப்பார்கள். இது கட்டாயமாக வீட்டிற்கு பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறது தான். வீட்டில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டுள்ளது. வேறு வழியே கிடையாது, கட்டிலை வரவேற்பறையில் தான் போட வேண்டும் என்றால் அந்த கட்டிலை பகல் நேரத்தில் நீங்கள் தூங்கக்கூடாது. வரவேற்பறையில் ஹாலில் நீங்கள் கட்டில் போட்டிருக்கீங்கனாலே பகல் நேரத்தில் என்றைக்குமே அங்கே படுத்து உறங்கக்கூடாது அப்படிங்கிறதான். பெரும்பாலும் வீடுகளில் கட்டில் ஹாலில் போட்டிருந்தா இந்த மாதிரி தூங்குவதனால பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வரும். ஏன்னா இப்போ ஹாலுன்னு இருக்குன்னா அந்த இடத்துல உட்காந்து பேசுகிறோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நம்ம படுத்து தூங்கிட்டோம், பகல் நேரத்தில் தூங்கிட்டோம் அப்படின்னாலே அது நமக்கு ஒரு தரித்திரம்தான். ஏன்னா பகலில் தூங்கிட்டால் நமக்கு அந்த பொருளாதார தடை ஏற்படுவதோடு நம்ம இரவுலையுமே சரியாக தூக்கம் வராமல் அவதிப்பட்டு கொண்டு இருப்போம். அப்போ அதற்கப்புறம் தூக்கம் போயிடுச்சுன்னா அதற்கு அடுத்த நாள் வேலைகளை நம்ம முறைப்படி செய்ய முடியாது. அதனால் பெரும்பாலும் சின்ன வீடாக இருக்குன்னா கட்டில் போட்டுருங்க, ஆனால் அதில் பகல் நேரத்தில் தூங்காதீங்க. அது நமக்கு ஒரு வித பொருளாதார தடையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ நம்ம பெட்ரூமில் வச்சுருக்கோம், அது வேறு, ஏன்னா அது வேறு இடத்துல இருக்குது. ஆனால் ஹால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனைத்து விதமான நேர்மறை ஆற்றல்களும் உள்ளடக்கிய ஒரு இடமாகவே கருதப்படுகிறது. ஏன்னா அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா பூஜை ரூமு எல்லாமே இருக்கும். அதனால் சொல்வது. இப்போ கட்டில் இல்லாமல் நம்ம ஹாலில் பார்த்தீங்கன்னா பாய் விரித்தோ இல்லை பெட்ஷீட் விரித்தோ தூங்குறோம்னா காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக அதை மடித்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் இரவு தான் நம்ம அதை எடுப்போம். அதே போல் தான் இப்போ மடித்து வைக்கக்கூடிய வசதி உள்ள கட்டிலாக இருந்தால் உங்கள் கட்டில் பகல் நேரத்தில் மடித்து வைத்து விடுவது மேலும் சிறப்பு. அடுத்தபடியாக நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகள், அதாவது நம்ம கூடயே நல்லவர்கள் மாதிரி இருந்து நமக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள் சில நேரங்களில் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்டவர்களிருந்து பிரச்சனைகளிலிருந்து நம்மை எப்படி காத்துக்கொள்வது? அந்த காலத்தில் கட்டப்பட்டுள்ள வீடுகளை கவனித்தால் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். திண்ணைகள், மாடங்கள் பக்கவாட்டில் சிங்க முகங்கள், யானை, மான் முகங்கள் இப்படிப்பட்ட மிருகங்களின் அந்த திருவுருவங்களை வடிவமைத்து வைத்திருப்பார்கள். இன்னும் பின்னோக்கி சென்றோம் என்றால் பார்த்திங்கன்னா அரண்மனையில் ராஜாக்கள் இந்த சிங்க முகம், புலி முகம், மான் கொம்புகள், பெரிய எருமை மாட்டின் தலை போன்ற விஷயங்களை தங்களுடைய அரண்மனையில் வைத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட விலங்கு சம்பந்தப்பட்ட உருவங்களை நம்முடைய வீட்டில் வைத்து கொண்டால் எதிரிகளின் தொல்லை இருக்காது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது அந்த மிருகங்களை போய் வேட்டையாடிட்டு வந்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை.
அந்த மிருகங்களுடைய புகைப்படம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ சிங்கம் சண்டை போடுற மாதிரி இருக்கிறது கிடையாது. அந்த சிங்கமோ யானையோ மானோ அது தனியாக இருக்கிற மாதிரி அந்த அழகான ஒரு புகைப்படத்தை நம்ம வீட்டில் வரவேற்பறையிலேயே இப்படி வாங்கி மாட்டி வைப்பது பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமலேயே இந்த கண் திருஷ்டி ஏற்படுத்தக்கூடிய அந்த பொறாமை பார்வை உள்ளவர்கள் வீட்டிற்கு வந்தாலுமே அந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுதே அவர்களுடைய மனநிலையானதும் அந்த கண் திருஷ்டியுமே அகன்று விடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருந்து வந்தது. தனியாக இருக்கின்ற மிருகத்தினுடைய அந்த புகைப்படத்தை தான் எடுத்து வாங்கி வைக்கணும். ஒரு மிருகம் மற்றொரு மிருகத்தை வேட்டையாடுவது போல், மிருகங்கள் சண்டை போட்டுக்கொள்வது போல் ஆக்ரோஷமான வன்முறையை தூண்டும் மிருகப்படங்களை வாங்கி வைக்கக்கூடாது. அமைதியாக இருக்கக்கூடிய சிங்கம், புலி, மான் போன்ற விலங்குகளின் படத்தை வரவேற்பறையில் அழகாக பார்த்தீங்கன்னா மாட்டி வைத்து கொள்ளலாம். இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வரவேற்பறை நூலாம்படை இல்லாமல் சுத்தமாக எப்பொழுதும் அந்த தெய்வ கடாட்சத்தோடு இருக்க வேண்டும். தினமும் வரவேற்பறையை சுத்தம் செய்து விடணும். வீட்டை பெருக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மூலை முடுக்குகள் எல்லாமே நம்ம நீட்டாக அதை க்ளீன் பண்ணி வைக்கணும். வரவேற்பறை எந்த அளவுக்கு நமக்கு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா தனலாபமும் பணவரவும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். நம்ம அன்றாடம் வேலைக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம், இதன் மூலமாகத்தான் நமக்கு வருமானம் வரும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை செய்தாலாம் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் உண்டாகும். இது எல்லாமே நமக்கு ஒரு வித அந்த எதிர்வினைகள்லேருந்து காக்கக்கூடியது. இப்போ வேலைக்கு போயிட்டு வரோம், ஒரு சில வீடுகள்லாம் எப்போது பார்த்தீங்கன்னாலும் சண்டை சச்சரவுகளோடு இருப்பாங்க. அதற்கு காரணம் இந்த மாதிரியான ஒரு வித சூழ்நிலைகள் தான். நம்ம ஒரு சின்னதாக மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது தான் வீட்டிற்குள்ளே நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ தினமும் வீட்டில் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்வதற்கு காரணம் என்ன? அந்த தெய்வ கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும் பொழுது எந்த விதமான சண்டைகளுமே வீட்டில் வராது அப்படிங்கிறதான். இப்போ இன்றைய பதிவில் நமக்கு புதுசாக சில விஷயங்களை பார்த்தோம். பழைய காலத்து வீடுகளில் நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும். இப்போ உங்களுடைய தாத்தா பாட்டி அவங்க வாழ்ந்திருப்பப்ப அவங்களுடைய வீடுகளை பார்த்தாலே தெரியும். அப்போ அவர்களுடைய அந்த வீட்டு வரவேற்பறை எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும். அந்த காலத்தில் பணங்காசு இல்லைனாலும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் அமைதியான ஒரு சூழலும் நல்ல முறையில் வாழ்ந்திருக்கார்கள் அப்படிங்கிறதான். அந்த ஆரோக்கியத்திற்கு மட்டும் குறைச்சல் இருந்திருக்காது, அவ்வளவு நல்லபடியாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அன்றைய உணவு முறை எல்லாமே அவர்களுக்கு சாதகமாக இருந்தது. இப்போ நாகரிகம் வளர வளர நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மாற்றி அமைக்கும் பொழுது நமக்கு அது தீங்காக முடிந்து விடுகிறது. எப்போ யாருக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு தெரியாத அளவிற்கு மாறிவிட்டது அப்படிங்கிறது தான்.
அதனால் கொஞ்சம் நம்மளுடைய முன்னோர்கள் வழியில் நம்ம அவர்களுடைய வாழ்க்கை முறையை பின்பற்றும் பொழுது தான் நம்மளும் எப்பொழுதும் ஆரோக்கியத்தோடு, சந்தோஷத்தோடு, பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு வாழ முடியும் அப்படிங்கிறது. அதனால் இந்த மாதிரியான மாற்றங்களை முதல்ல உங்கள் வரவேற்பறையில் கட்டாயம் கொண்டு வந்து பாருங்கள். வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நீங்களும் நல்ல முறையில் வாழ்வீர்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சொன்ன விஷயங்களை உங்களுடைய வீட்டில் நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கையின் பாத்திரத்தில் தான் எல்லா விஷயமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும். ஏன்னா எல்லாமே அனுபவ ரீதியாக சொல்லப்பட்டுள்ளது தான். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்களும் பொய்யான விஷயங்கள் கிடையாது. எல்லாமே அனுபவ ரீதியாக ஆராய்ந்து அதன் பலன் மூலமாக தான் மற்றவர்களுக்கு அது கொண்டு செல்லப்படுகிறது. அதனால் சும்மா ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு நிறுத்தி விடாமல் நீங்கள் அதை முயற்சி செய்து பார்க்கும் பொழுது மாற்றங்களை நீங்கள் கொண்டு வந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் நம்பிக்கை உள்ளவர்கள் வீட்டில் இந்த மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்கள். நல்லதே நடக்கும் என்ற கருத்தோடு இந்த பதிவினையும் நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.